ஓம் சாந்தி. எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி ரீசண்டாக ஒரு காட்டுத்தீ மாதிரி ஒரு பிரச்சனை நிறைய பேர் ஃபேஸ் பண்ணுறது வந்து எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்ஸ். ஸோ இதில் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்குது தப்புன்னு, இருந்தாலும் இன்றைக்கி உலகத்தில் நெகட்டிவிட்டி அதிகமாக இருக்கறனால அதில் தெரிஞ்சே போய் விழுந்துடுறாங்க. அதுக்கப்புறம் அதுலேருந்து வெளியே வர்றது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ இதில் ரெண்டு பேருமே சஃபர் பண்ணுறாங்க. அவங்க ஃபேமிலி, இவங்க ஃபேமிலி எல்லாருமே சஃபர் பண்ணுறாங்க. கடைசியில் வெறும் துக்கமும் ஏமாற்றமும் இதுதான் மிஞ்சுது. அதனால் இன்றைக்கி நம்ம அவங்களுக்காக நம்ம அந்த பியூர் அண்ட் பாசிட்டிவ் வைப்ரேஷன் அனுப்பலாம். அவங்களுக்காக நம்ம அந்த இறை சக்தி அனுப்பலாம். ஸோ that அவங்க ஒரு நல்ல வழியில் போட்டும், அவங்க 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 ஃபேமிலி கூட மட்டும் அன்பாக இருக்கட்டும். இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்ஸ்லேருந்து அவங்க ஈஸியாக விடுபட்டு இருக்கட்டும். ஒன்று வந்து யார் மாட்டிக்கிட்டாங்களோ அவங்க அதுலேருந்து ஈஸியாக விடுபடட்டும். அதுக்காக நம்ம அவங்களுக்காக மெடிடேஷன் ப்ரே பண்ணலாம். அது கூடவே வந்து ஃப்யூச்சரில் யாருமே மாட்டிக்காமல் இருக்க அவங்களுக்காக நம்ம அந்த மெடிடேஷன் பண்ணலாம். ஸோ எல்லோரும் ஒரு கம்ஃபர்டபுளான பொசிஷனில் உட்காந்துக்கலாம். ஸோ ஒரு ஆழ்ந்த மூச்சு இழுத்து விடுங்க. ஃபஸ்ட்டு ஒரு 1 மினிட் நம்ம பாடி ஸ்கேனிங் பண்ணலாம். ஜஸ்ட்டு டிட்டாச்டாக இருந்து உங்கள் பாடியை பாருங்கள். தலையிலேருந்து பாதம் வரைக்கும் ஒவ்வொரு அங்கமும் ரிலாக்ஸ் ஆகிறத பாருங்கள். இப்போ உங்கள் கவனத்தை உங்கள் மூச்சு மேலே கொண்டு வாங்க. மூச்சு உள்ளார போது அதை ஃபீல் பண்ணுங்கள். மூச்சு வெளியே விடுங்க. இதெல்லாம் நேச்சுரலாகவே நடக்கட்டும். ஸோ இப்போ உங்கள் கவனத்தை அப்படியே இரு புருவங்கள் மத்தியில் கொண்டு வாங்க. இரு புருவங்கள் மத்தியில் இந்த உடம்பை இயக்கக்கூடிய உயிர் சக்தி நான். நான் ஒரு அன்பு சுரூபமான ஆத்மா. இந்த உயிரை தான் ஆத்மான்னு சொல்கிறோம். ஸோ நான் அந்த அன்பின் ஜோதியாக இருக்கின்றேன். நான் அன்பின் உயிர். நான் அன்பின் பிரகாசமாக இருக்கின்றேன். இன்னைக்கு முழு உலகமும் அன்புக்காக தான் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. ஸோ அந்த அன்பு கிடைக்காதனால மனிதர்கள்கிட்ட அவங்க ஏமாந்து போகிறாங்க, தவறான உறவுகளில் போய் மாட்டிக்கிறாங்க.
ஸோ அவங்க எல்லாருக்காகவும் நம்ம மனதால் சுப பாவனை இன்னைக்கு அனுப்பலாம். அன்பின் கடல் அந்த இறைவன், காட் is love, அவரை மனதால் நினைக்கலாம். அவர் இந்த பூமிக்கு மேலே அப்படியே பாருங்கள், உங்கள் கவனத்தை அங்கே கொண்டு போங்க. இந்த பூமிக்கு மேலே அமைதியான அந்த ஆகாயம், அதுக்கும் மேலே ஒரு செம்பொன் நிறமான உலகம். அங்கே அந்த பரமாத்மா அன்பு கடலாக இருக்கின்றார். நான் அவருக்கு பக்கத்தில் போகிறேன். அவரும் ஒரு ஜோதியாக இருக்கின்றார், அன்பின் ஜோதியாக இருக்கின்றார். அந்த ஜோதியை மனதால் பாருங்கள். அவருக்கு பக்கத்தில் போன உடனே நான் அந்த இறை அன்பை அனுபவம் செய்கின்றேன். அவருடைய அன்பால் என் மனம் நிரம்பி கொண்டிருக்கின்றது. அவருடைய அன்பு மட்டும்தான் தூய்மையான அன்பு, எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாத அன்பு. அவருடைய அன்பு என்னை தூய்மையாக்கின்றது, எனக்குள் சக்தி நிரப்புகின்றது, என்னை குணமாக்குகின்றது. ஸோ இந்த அன்பின் கிரணங்களை இன்னைக்கு இந்த முழு உலகத்திலையும் பரப்பலாம். எல்லா ஆத்மாக்களின் மனமும் இந்த இறை அன்பால் நிரம்பி இருக்கட்டும். அதை ஃபீல் பண்ணுங்க. அந்த இறை அன்பு என் மூலியமாக எல்லாருக்கும் போகுது. எல்லாருடைய மனமும் இந்த பரமாத்மா அன்பால் நிரம்புகின்றது. அவங்களுக்குள்ளார உள்ள எல்லா நெகட்டிவிட்டியும் தூரமாகி கொண்டிருக்கின்றது. ஸோ இந்த இறை அன்பு அவங்களை ஒழுக்கப்படுத்துகின்றது. அவங்களுடைய மனம், புத்தி, அவங்களுடைய அன்பு அவங்க குடும்பத்து மேலே மட்டும் இருக்கட்டும். தவறான உறவுகள்லேருந்து அவங்க விடுபட்டு இருக்கட்டும். ஸோ அதை வந்து அவங்க ஃபீல் பண்ணட்டும், ரியலைஸ் பண்ணட்டும். ஏன்னா இன்றைக்கி எல்லாருமே காலியாக தான் இருக்காங்க. யாரையும் எந்த ஒரு மனிதனும் மனிதனை திருப்திப்படுத்த முடியாது. இந்த இறை அன்பு மட்டும்தான் மனிதனை திருப்திப்படுத்த முடியும். அதுதான் உண்மையான சந்தோஷத்தை கொடுக்க முடியும், உண்மையான சுகத்தை கொடுக்க முடியும்.
இந்த உடலுக்கான அன்பு துக்கம் மட்டும்தான் கொடுக்கும். ஸோ இதை அந்த ஆத்மாக்கள் உணரட்டும். அவங்களுடைய அன்பு அவங்க வேலை மேலே இருக்கட்டும், அவங்க லைஃபு அவங்க ஃபேமிலி மேலே இருக்கட்டும். அவங்க இந்த இறை அன்பு அவங்கள நல்வழிப்படுத்தட்டும், அவங்க புத்தியை தூய்மையாக்கட்டும். அவங்களை உள்ள ஒரு ஒழுக்கமுள்ள ஆத்மாவாக மாற்றட்டும். ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.